அன்பு நேயர்களே வணக்கம். நாளை தினம் திருமூல நாயனார், இந்த திருமூல நாயனாருடைய ஒரு குரு பூஜை தினம். 64 நாயன்மார்களிலேயே மிக அற்புதமான ஒரு நாயன்மார். அவர் அருளிய அந்த திருமூலர் Thirumanthiram அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, திருமந்திர மாலைன்னுட்டு அர்த்தம். 5000 வருஷத்துங்களுக்கு முன்னாடி அதை அருளி செய்ததாக சொல்லுகின்றார்கள். அது சைவ திருமுறைகள், தேவார திருவாசகங்களெல்லாம் இருக்குது இல்லையா, அந்த சைவ திருமுறைகளில் 10ஆம் திருமுறையாக இந்த திருமூல நாயனாருடைய Thirumanthiram வைக்கப்பட்டிருக்கிறது. ரொம்ப அற்புதமான கதை அந்த கதை. அதாவது மூலன் அப்படின்னுட்டு ஒரு இடையன் ஆடு மாடுகளெல்லாம் மேய்ச்சிக்கிட்டு இருந்தார். அவர் இறந்து போயிட்டார். ஆடு மாடு மேய்க்கக்கூடிய இடத்துல அவர் எதிர்பாராமல் இறந்து போயிட்டார். அதெல்லாம் சுற்றி அழுதுகிட்டு இருந்தன. உடனே அப்போ வந்து ஒரு முனிவர், அந்த முனிவர் வந்தார். அந்த முனிவர் வந்து, ஐயோ இந்த உடலை பார்த்து அந்த ஆடு மாடுகளெல்லாம் கலங்குகின்றனவே, அதே மாதிரி வீட்டில் இவனை தேடிக்கிட்டு இருப்பாங்களே அப்படின்னுட்டு இவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய எப்படியாவது இந்த பசுமாட்டையாவது எடுத்து வீட்டில் விட்டுட்டு வந்துடுவோம் அப்படின்னுட்டு அவருக்கு கூடு விட்டு கூடு பாய்கின்ற அந்த ஆற்றல் அவருக்கு இருந்தது. அதனால் அவருக்கு அஷ்டமா சித்திகளும் கைவரப்பெற்றவர் என்பதனாலே தன்னுடைய உடலை ஒரு இடத்துல கிடத்தி விட்டு தன்னுடைய உயிரை வந்து இந்த இறந்து போன இந்த இடையனின் உயிரிலே புகுந்து அந்த உடனே தன்னுடைய எஜமானம் பழிச்சிட்டான உடனே அந்த கண்ணீர் வகுத்த ஆடு மாடுகளெல்லாம் பார்த்திங்கன்னா, அதில் ரொம்ப நுட்பமான விஷயம். நம்ம ஒரு உயிரினத்தை மனுஷனை வளர்த்தாதான் கஷ்டம், ஆனால் ஆடு மாடுகள் வளர்த்தால் அது எஜமானனை விடுவது கிடையாது. மற்ற உயிரினங்களுக்கு பழிவாங்கும் உணர்ச்சியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது அவ்வளவு நன்றி உள்ளதாக இருக்கிறது. தங்களுடைய எஜமானன் பிழைத்து எழுந்தான் என்பவுடனே சந்தோஷம் தாங்கலை, உடனே கொண்டு போய் வீட்டில் வச்சிடறார். அந்த மனைவி இருக்கிறா இல்லையா, அந்த இடையனுடைய மனைவி தன்னுடைய புருஷனை நினச்சிக்கிட்டு சகஜமாக பழகிறது பார்த்தோம்னா இது ஏதோ விபரீதமாக போகுதுன்னுட்டு இவர் திரும்ப வந்து நான் உன்னுடைய கணவன் அல்லங்கிறார். தன்னுடைய கணவன் உருவத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தவர் தான் கணவன் அல்லன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? ஏதோ இவனுக்கு மூளை பேதலிச்சு போச்சு என்னட்டு அவ பஞ்சாயத்தை கூட்டுறா. அதுக்குள்ளே இவர் தன்னுடைய பழைய உடலிலே தான் புகுந்து விடலாம் அப்படி என்று நினைத்து அந்த உடலை தேடும் பொழுது அந்த உடல் எப்படியோ எரிக்கப்பட்டிருக்கிறது, அந்த உடல் இல்லை. அதனால் பழைய இந்த புதிய புகுந்த உடல், அந்த இடையனின் உடலிலே வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை அவருக்கு ஏற்படுகிறது. அதுக்கப்புறம் அவர் பெரிய தபஸில் உட்கார்றார். உட்கார்ந்து அவர் 3000 ஆண்டுகள் தவம் பண்ணார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் தவம் கலைஞ்ச உடனே ஒரு பாட்டு பாடுவாராம், ஒரு திருமந்திரம் பாடுவாராம். அப்படி பாடப்பட்டது தான் திருமந்திரம் அப்படின்னுட்டு அவங்க சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட திருமூலர் ரொம்ப முக்கியமானவர். அவர் தான் ரொம்ப புரட்சிகரமான பாடல்களை எல்லாம் கொடுத்தவர், வாழ்வுக்கு தேவையான பாடல்களை எல்லாம் கொடுத்தவர், யோக சாஸ்திரத்தை கொடுத்தவர், உடல்நல சாஸ்திரத்தை கொடுத்தவர். அவர் சொல்லாத விஷயமே கிடையாது. திருமூலரில் அந்த திருமந்திரத்தில் இல்லாத விஷயமே கிடையாது. மற்ற நூல்களுக்கெல்லாம் மிகப்பெரிய முன்மாதிரியான நூல் அப்படின்ட்டு சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த திருமூலரனுடைய குரு தினம், குரு பூஜை தினம் ரொம்ப சிறப்பாக எல்லா சிவாலயங்களிலும் கொண்டாடப்படும். ரொம்ப குறிப்பாக அவருடைய அந்த சமாதி இருக்கக்கூடிய அந்த மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் சாத்தனூர் அப்படின்னுட்டு ஒரு ஸ்டாப்பிங் இருக்குது. ஆடுதுறையிலேருந்து 3 கிலோமீட்டர். அங்கே திருமூலர் கோயிலே இருக்குது. அங்கே இந்த ஐப்பசி மாதம் அசுவினியில் இந்த குரு பூஜை தினம் மிக அற்புதமாக நடக்கும். காலையில் ஹோமாதிகளெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் அபிஷேக ஆராதனைகளெல்லாம் இருக்கும். அவர் முதல் பாடலே அன்னைக்கு நம்ம நினச்சி பார்க்க வேண்டியது திருமூலனுடைய வாழ்க்கை வரலாறை நினைத்து பார்த்து அவர் எழுதின 2-3 பாடலாவது நம்ம பூஜையில் பாடணும், பாராயணம் பண்ணணும், திரும்ப திரும்ப பாராயணம் பண்ணணும். அன்பும் சிவனும் இரண்டு என்பர் அறிவிலார், அன்பே சிவமானது யாவரும் அருகிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. என்ன அழகான பாட்டு பாருங்க. அன்பு வேறு சிவன் வேறு என்று அறிவு இல்லாதவர்கள் தான் ரெண்டாக பார்ப்பார்கள். எந்த இடத்திலே அன்பு இருக்கிறதோ அந்த இடத்திலே சிவப்பரம்பொருள் இருப்பதாக பொருள். அன்பு இல்லாத இடத்திலே இறைவன் இருப்பது கிடையாது. அப்போ ஒரு பக்திக்கோ அல்லது சிவனை அடைவதற்கோ எது பிரதானம் என்று சொன்னால் எது பிரதானம்? அன்பு பிரதானம். அன்பில்லாத இடத்திலே இறை அருள் வருவதற்கு சாத்தியமே இல்லை என்பதை அடித்து சொல்லுகின்றார் திருமந்திரம். அன்பே சிவமானது யாரும் அறிகிறார். அன்புதான் சிவம் என்பதை யாராவது சொன்னால் ஒத்துப்பாங்களா? ஒத்துக்க மாட்டாங்க. கோயிலில் தான் சிவபெருமான் இருக்கிறாரு, அன்பு எங்கிறது வெளியில் இருக்குன்னு நினச்சிப்பாங்க. அன்பே சிவமாவது, அன்புதான் சிவமாக மாறி இருக்கிறது என்பதை யாரும் அறிகிறார்? ஞானிகள் கூட தெரிந்து கொள்ளாமல் தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்பே சிவமாவது யாரும் அறிந்த பின் இந்த நிலை அன்புதான் சிவம் வேறு ஒன்றுமில்லை என்கிற தெளிவான நிலையை ஒருவன் தெரிந்த பிறகு அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. அது அன்பு வேறு சிவன் வேறு என்கிற நிலையிலே அவர் தியானத்திலே இருப்பார். அப்படி தியானத்திலே ரெண்டும் ஒன்று என்று யார் இருக்கிறதோ அவர்களுக்கு பக்தி வசப்பட்டு விட்டது என்று அர்த்தம். அதே மாதிரி நிலையாமை பற்றி இவர் சொல்ற மாதிரி யாருமே சொல்றது கிடையாது. பேரினை நீக்கு பிணம் என்று பேரிட்டு ஊரினை கூட்டி ஒலிக்க அழுதிட்டு சூறையும் காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நினைப்பு ஒழிந்தாரே. என்ன பெரிய வாழ்க்கை உங்க வாழ்க்கை.
எத்தனையோ பேர் வச்சோம், அம்மா ஒரு பேர், அப்பா ஒரு பேர், சண்டை போட்டுக்கிட்டு ஒரு பேர், எவ்வளவோ பேர் வைக்கிறாங்க. அத்தனை பேரும் இறந்து விட்டால் ஒரு பேரில் போய் முடியுது. என்ன பேர் அது? பிணம் என்கிற பெயர். பாடி என்னட்டு ரொம்ப அழகாக சொல்கிறாங்க இல்லையா? பாடி எடுத்தாச்சா, பாடி எடுக்கிறதுக்கு இன்னும் எவ்வளோ நேரமாகும்னுட்டு. இல்லை கந்தசாமி எடுத்தாச்சா, ராமசாமி எடுத்தாச்சா, ரங்கசாமி எடுத்தாச்சான்னுட்டு யாருன்னு சொல்கிறது கிடையாது. பாடி எடுத்தாச்சா இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொன்ன அர்த்தம் பேரினை நீக்கு பிணம் என்று பேரிட்டு திருமூலர் சொல்கிறாரு. ஊரினை கூட்டி எல்லா இடத்துலையும் தகவல் சொல்கிறாங்க. சொந்தக்காரன் எல்லாம் ஏன் ஏன் லேட்டுன்னு சொன்னால் தூரத்து சொந்தக்காரன் ஒருத்தன் வரணும், வந்த பிறகு தான் எடுக்கணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஊரினை கூட்டி ஒலிக்க அழுதிட்டு, ஐயோ இப்படி மகாராஜன் போயிட்டானே அப்படிங்கிறது ஒலிக்க மற்றவர்களுக்கும் தெரியணுமா இவன் அழுறது. அப்படி அழுது சூரையும் காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு வீட்டில் வச்சுக்க மாட்டான், தூக்கிட்டு கொண்டு போய் நேராக சுடுகாட்டில் கொண்டு போய் வச்சு பஸ்மமாக்கிட்டு நீரினில் மூழ்கி அங்கே பக்கத்தில் இருக்கிற குளமோ இல்லை குழாயடியோ இல்லாட்டி போனால் ஆறோ ஏதோ ஒரு இடத்துல மூழ்கி வீட்டுக்கு வரும்பொழுது இப்படிப்பட்ட ஒரு ஆள் இருந்தாங்கிற நினைப்பே போயிடுமா. அதுதான் நிலையாமை. அதுக்குள்ள இறைவனை அடையுங்கள். அந்த திருமூலர்னுடைய அற்புதமான நாள். அதிலே குறைந்தபட்சம் அன்பே சிவனும் இரண்டு என்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிகிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே என்கிற ஒரு பாடலையாவது அன்றைக்கு நீங்கள் சொல்லி திருமூலரை நீங்கள் நினைத்து தியானம் செய்யுங்கள். அவருடைய இன்னருள் உங்களுக்கு கிடைக்கும்.